இனி என்னை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட வேண்டாம்னு கோரிக்கை வச்சுருந்தாங்க. இதற்கு பாராட்டுக்கள் குவியும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்களா அப்படின்றது தெரியல. இந்த நிலையில் நெட்டிசன்ஸ்கள்லாம் யாரும் உங்களை அப்படி கூப்பிடல, நீங்களும் உங்களுடைய ஹஸ்பண்டும் தான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கலாய்ச்சி விட்டாங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் பல ட்ரோல் மீம்ஸ் இதெல்லாம் வைரல் ஆனது. இந்த நிலையில் அவங்க நடிக்கிற மூக்குத்தி அம்மன் டூ படத்துடைய பூஜை நடைபெற்றது. இயக்குனர் சுந்தர்சி உட்பட குஷ்பு, மீனா, டிடி, ரெஜினா, அபிநயான்னு பலரும் கலந்துக்கிட்டாங்க. எங்கே நயன்தாரா வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் பட பூஜைக்கு நயன்தாரா வருகை தந்திருக்கிறாங்க. அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. எத்தனை கோடி கொடுத்தாலும் பூஜையில் ஆரம்பித்து எந்த ப்ரமோஷனுக்குமே வரமாட்டேன் அப்படின்றது இவங்களுடைய பாலிசி. ஆனால் சொந்த படம் எடுக்கிறாங்க அப்படின்னா மட்டும் அந்த பாலிசி மறந்து போயிடுமா? இந்த மாதிரி நெட்டிசன்ஸ்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படி இருந்த நயன்தாரா இப்போ இந்த படத்தோட பூஜையில் கலந்துக்கிட்டது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய படத்தில் தனக்கு ஃப்ரெண்டாகவோ தங்கையாகவோ வேறு பிரபலமான நடிகைகள் நடிக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. குசேலன் படத்துல ஒரு பாட்டுக்கு மம்தா மோகன்தாஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு முடியவே முடியாதுன்னு மறுத்திருக்கிறாங்க. இந்த விஷயத்த நடிகை மம்தா மோகன்தாஸ் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நயன், ரெஜினா, அபிநயா இவங்கெல்லாம் மூவில நடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே கமிட் ஆகியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நைன்டிஸோடைய டாப் ஹீரோயினா இருந்த மீனாவும் இந்த படத்துல இருக்கிறாங்க. மார்க்கெட் குறைய குறைய தன்னுடைய கொள்கைகள் எல்லாத்தையும் மாத்திக்கிறாங்களா நயன்? இந்த மாதிரியெல்லாம் சோஷியல் மீடியாவில் ரீசெண்ட் டேஸில் இப்போ நயன்தாராக்கு ஹேட்டர்ஸ் அதிகமாக அவங்கள ட்ரோல் பண்ணிட்டு வராங்க.